சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நகைக்கடன் வைத்துள்ள அனைவருக்கும் மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நகைக்கடன் வைத்துள்ள அனைவருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கூட்டுறவு வங்கிகளில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அவர்களின் அவசர பண தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும் ஒரு முக்கிய நிதி வசதியாக உள்ளது. இந்த கடன்கள் குறைந்த வட்டி விகிதத்தில் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் இந்த கடன்கள் குறிப்பாக கிராமப்புற மற்றும் நகர்ப்புற ஏழை மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவுகின்றன. எனவே அவசர தேவைகளுக்காக நகைகளை அடகு வைக்கும் மக்களுக்கு உதவிடும் வகையில் சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியாக நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற அறிவிப்பை அரசியல் கட்சிகள் வெளியிட்டு வருகின்றனர். திமுக 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் 5 பவுன் வரையிலான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்யும் என வாக்குறுதி அளித்திருந்தது. இந்த வாக்குறுதி குறிப்பாக ஏழை மக்கள், விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு உதவுவதற்காக.